Vijay இதை செய்யாத வரைக்கும் இனி எல்லாமே அவ்வளவுதான், தாவேக்காவே இருக்காது அப்படின்னு ஒரு பிரபலம் ரொம்ப கோபத்தோட பேசியிருக்காங்க. நேற்று Vijay அவர் வெளியிட்ட வீடியோவால மறுபடியும் பல சர்ச்சைகள் எழுந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகரும் தவெக தலைவருமான Vijay அவரு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிரச்சாரத்துக்கு போனப்ப அவரை பார்க்க கூடிய மக்கள் கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் வரைக்கும் உயிரிழந்தாங்க. Vijay அவரும் அவரோட ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் போலீசார் சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல, அதை விட முக்கியமா இன்னும் Vijay அவரு தன்னோட தவற ஒத்துக்கல அப்படின்னு எல்லாம் கூட ஒரு பக்கம் பிரபலமான கட்சி வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தாவேகாவினரும் ரசிகர்களும் தொண்டர்களும் என்ன சொல்றாங்கன்னா, Vijay அவர் மேல தப்பு இல்ல, போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்றாங்க. ரெண்டு நாளா இந்த பிரச்சனை போயிட்டு இருக்க நிலையில அவரு ஒரு வீடியோவை வெளியிடுறாரு. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் மறுபடியும் அவரை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. சமீபத்துல பிரபல சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டமாறன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மரங்கள், மின்சார கம்பிகள், கட்டிடங்கள் என எல்லாத்துலயுமே ஏறுற ரசிகர்களை கட்டுப்படுத்துறதுல தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காரு Vijay. விழுப்புரம் மாநாடு நடந்தப்போ உயிரிழந்த தொண்டர்களோட வீட்டுக்கு நேரில் சென்று ஆறுதல் சொல்லாதது, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்காம அவங்கள பனையூர் அலுவலகத்துக்கு வர வச்சு பொருட்களை கொடுத்தது, ஊடகங்களையும் செய்தியாளர்களையும் சந்திக்காம தொடர்ந்து தவித்து வருவது, அரசியல் தெரியாத அனுபவம் இல்லாத நபர்களை ஆலோசகர்களா வச்சிருக்கிறது, தாவேக்காவில இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் ரசிகர்களா மட்டும் இருக்கிறது, அவங்க எல்லாம் இன்னும் தொண்டர்களாவே மாறல அப்படிங்கறத இவர் உணராம இருக்கிறது தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கே காரணம். இது எல்லாத்தையும் அவர் மாத்தாம இப்படியே கொண்டு போயிட்டு இருந்தாருன்னா இந்த அரசியல் வந்து முன்னோக்கி நகர வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கெல்லாம் முன்மாதிரியா கோயம்பேடு ரோகிணி தேட்டர்ல இருக்கைகள் எல்லாத்தையும் ரசிகர்கள் நாசம் செஞ்சப்ப அதை கண்டிக்காம அமைதியா இருந்தாரு. அந்த பாதிப்புக்கு நஷ்ட ஈடு அவர் கொடுக்கல. எஃப்டிஎஃப்எஸ் நள்ளிரவு காட்சியப்ப அசம்பாவிதம் நடக்கும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு தயாரிப்பாளர் விநியோகஸ்தர்கிட்ட பேசி காலை காட்சிகள் மட்டுமே போதும்னு சொல்லாம இருக்கிறது, ரசிகர்கள் யாரும் பிளாக்ல டிக்கெட் வாங்க வேண்டாம், அரசு நிர்ணயிச்ச டிக்கெட்டை வாங்குங்கன்னு சொல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு கண்டனமே அவர் சொல்ல மாட்டாரு. ரசிகர்களை முறைப்படுத்தாம வேடிக்கை பார்த்ததன் விளைவுதான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டு இருக்கு. அரசியல்லையும் அவங்க அப்படியே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம Vijay அவரு இன்னும் வந்து பொறுப்போட செயல்படணும் அப்படிங்கறத தான் அவர் அங்க சொல்ல வராருங்க. சமூக வலைதளங்கள்ல Vijay அவர் வீடியோ பதிவிட்டதுக்கு மக்கள் மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா அப்படின்னு எல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. அவர் பதிவிட்டாலும் திட்டுறாங்க. ஆக மொத்தத்துல இப்போதைக்கு அவர் என்ன பண்ணாலும் பேசுறவங்க பயங்கரமா அவரை பத்தி பேசிட்டு தாங்க இருக்காங்க. இதை எப்படி இவர் கடந்து பர போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.